எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.
ஓ, என்னப்பா பிரச்சனை உங்களுக்கு? சார், என் தங்கச்சி மலர் இருக்கால்ல சார். டேய் கருப்பசாமி, இப்ப நீ எதுக்குப்பா கூப்பிடாம இங்க வந்திருக்க? சாரி சார், பேசிட்டு இருக்கிறது என் ஒய்ஃபை பத்தி, அதனாலதான் வந்தேன். என்னதான்ப்பா பிரச்சனை? என்னடா பண்ணி வச்சீங்க?
ஓ, இவனுங்களுக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம்?
வருண், எல்லாருமே ஒரே வீட்டு பசங்கப்பா.
ஓ ஓகேப்பா, அதுக்காக?
கருப்பா, இவர் மலர தப்பு தப்பா பேசுறாருடா, அதனாலதான் கோவம் வந்து அடிச்சிட்டேன். இது அடிச்சையா? ஆமா கருப்பசாமி, முத்துக்குமார் என் பையனை அடிச்சிருக்கான். என்னப்பா விஷயம், என்ன நடக்குது, நீயே சொல்லு. சார், இங்க என்கிட்ட கேளுங்க. சொல்லுப்பா சொல்லு. சார், என் தங்கச்சியோட தொலைஞ்சு போன இடுப்பு செயின் ஒண்ணு சார் காருக்குள்ள இருந்திருக்கு சார். அதை சுரபி தான் கண்டுபிடிச்சு எங்க கிட்ட கொண்டு வந்து காமிச்சா. அதை பத்தி கேட்டா இவர் என்ன சார் சொல்லணும்? ஒண்ணு ஆமா எனக்கு தெரியும்னு சொல்லணும், இல்ல எனக்கு தெரியாதுன்னு சொல்லணும். அதை விட்டுட்டு என் தங்கச்சியை பத்தி தப்பு தப்பா பேசுறாரு சார். ஒரு அண்ணனா எனக்கு இதுக்கு கூட கோபம் வரக்கூடாதா? அதனாலதான் அடிச்சேன். கருப்பசாமி, என்னப்பா இதெல்லாம்? சார், ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் சார். அந்த ஹிப் செயின் என் ஒய்ஃபோடது இல்லை சார். எங்க வீட்டு பசங்க தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி கலாட்டா பண்ணிட்டாங்க. அதுக்கு நான் சாரி கேட்டுக்கிறேன் சார்.
யார் மன்னிப்பு கேட்டாலும் இந்த விஷயத்த நான் சும்மா விட மாட்டேன்.
கருப்பா, நீ எதுக்குடா மன்னிப்பு கேட்டுட்டு இருக்க தேவையில்லாம? நீ வாய மூடு. ஏன் பொண்டாட்டி விஷயத்துல தலையிடுறதுக்கு நீ யாருடா?
கருப்பா,
உனக்கும் சேர்த்து தான் சொல்றேன். படிக்கிற இடத்துல வந்து என் ஒய்ஃபோட பேரை டேமேஜ் பண்ண பாத்தீங்கன்னு வைங்க சார். இவங்க ரெண்டு பேரும் இங்க வந்து என் ஒய்ஃப் பேரை சொல்லி கலாட்டா பண்ணதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் சார். பட் இவங்களுக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்கணுமோ நீங்க பார்த்து கொடுத்துக்கோங்க சார். இன்னொரு தடவை இந்த மாதிரி என் ஒய்ஃப் பேரை சொல்லிக்கிட்டு இவங்க எந்த தப்பும் பண்ணக்கூடாது சார். அதுக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்கணுமோ நீங்க பார்த்து கொடுங்க சார். கருப்பா, வருண், ஆபீஸ் ரூம் அட்மினுக்கு சொல்லி இவங்க வீட்டுக்கு போன் போட்டு ஆளை வர சொல்லு வீட்டுல இருந்து. சார்.
எப்பா டிசி கொடுத்து அனுப்புங்கப்பா.
பொறு வருண், நல்லா படிக்கிற பையன். அவங்க வீட்டுல இருந்து பெரியவங்க வரட்டும், அதுக்கப்புறம் பேசிக்கலாம். முதல்ல அவங்க வீட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ண சொல்லுவோம்.
ஏன்னே, ராமமூர்த்தி வீட்டு கல்யாணம் ரொம்ப விமரிசையா நடந்துருச்சுல?
ஆமா, வெளிநாட்டு பணம்ல.
ஆமா, இது முத்துக்குமார் வீடு தான், சொல்லுங்க.
ஏய், ஏன் வீடுடி?
இவனுக்கு
காலேஜ்ல இருந்தா? ஆ ஆமா, முத்துக்குமார் அம்மா தான் பேசுறேன். எதுக்குங்க?
ஏய், என்னடி ஆச்சு?
ஐயோ, என் பிள்ளை அப்படியெல்லாம் பண்ண மாட்டானே.
நீ தான் நினைச்சுக்கிட்டு இருக்கணும் உன் பிள்ளை ஒன்னும் பண்ண மாட்டான்னு. என்ன பார்வதி?
அப்படியா? ஆ சரிங்க. ஆ சரிங்க சார், சரி சரிங்க சார், சரிங்க சார்.
ஏய், என்னடி?
உடனே வா, உடனே வா. சரிங்க சார், சரி சரிங்க சார், சரிங்க சார்.
ஏ பார்வதி, என்னதான் ஆச்சு சொல்லி தொலை.
ஏங்க, நம்ம பிள்ளை குமார் காலேஜில் ஏதோ கலாட்டா பண்ணிட்டானா. வீட்டில் இருந்து பெரிய ஆளுங்க யாராவது அங்கே வரணுமா?
இப்பதான் மத்தியானம் சாப்பிட்டுட்டு செத்த நேரம் அக்கடான்னு படுக்கலான்னு பார்த்தேன். அதுக்குள்ள ஒரு ஏழரை கூட்டிட்டான் உன் பிள்ளை.
அது சரி, உன் பிள்ளை தானே, உன்னே மாதிரி தான் இருப்பான். என்ன பார்வதி, என்ன செஞ்சுட்டானா?
என்னன்னு தெரியலத்தே, உடனே பெரிய ஆளுங்களை வர சொல்றாங்க.
இப்ப இதை வேற பார்க்கணுமா? கஷ்ட காலம்.
இங்க பாரு பார்வதி, உன் புருஷன் மட்டும் போனா இந்த விஷயத்துக்கு ஒன்னும் சரிப்பட்டு வராது. உன் அண்ணனையும் சேர்த்து கூட்டிட்டு போ.
சின்ன மாப்பிள்ளையா பெரிய மாப்பிள்ளையா?
பார்வதி, உன் சின்ன அண்ணனை கூட்டிட்டு போ. இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் அவன் தான் சரிப்பட்டு வருவான்.
சின்ன மாப்பிள்ளை வந்தா நான்லாம் போக மாட்டேன். வேணா பெரிய மாப்பிள்ளை வேணா கூட்டிட்டு போறேன்.
பெரியவன் நேரம் ஸ்கூல்ல இருப்பான்டா, அவன் வேலையை போட்டு போட்டு வர முடியாது. அதுவும் இல்லாம இந்த மாதிரி சண்டை சவடால்னா அதெல்லாம் பயப்படுவான் அவன். அதுக்கெல்லாம் சின்ன வந்தேன் சரியான ஆளு. இந்தா பார்வதி, நீ உன் சின்ன அண்ணனை கூட்டிட்டு போ.
அவர் வந்தா நான்லாம் போக மாட்டேன்.
எங்க பெரிய ஆளுங்க உடனே வரலன்னு டிசி கொடுத்துருவாங்களாம்.
டிசி கொடுக்குற அளவுக்கு தப்பு பண்ற அளவுக்கு உன் பிள்ளைய வளர்த்து வச்சிருக்க லட்சணமா.
இந்தா இந்தா பரமசிவம், என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு தெரியாம இங்கனக்குள்ளேயே கிடந்து எகுறாத. இந்தா பார்வதி, நீ போத்தா போய் என் மருமகனை கூட்டிட்டு வா.
சரிங்க தே.
நல்ல பிள்ளைய பத்து வச்சிருக்கா.
உன் பிள்ளை உன்னைய மாதிரி தானே இருப்பான். எதுக்கெடுத்தாலும் முன்கோவம். இப்பெல்லாம் ஒன்றும் யோசிக்க தெரிய மாட்டேங்குது. எதுக்கெடுத்தாலும் கோவம் தான், எதுக்கெடுத்தாலும் கை நீட்டுற பழக்கம் தான். சும்மா சும்மா என் ராசுக்குட்டிகிட்ட போய் அன்னைக்கு வம்பளத்துக்கிட்டு இருந்தான். ஏதோ அவனா இருக்க கண்டு பொறுமையா இருந்தான். மானுக்குட்டி விஷயங்கிறதுனால ராசுக்குட்டி பொறுமையா இருந்துட்டான். இதுவே சின்னவங்கிட்ட போய் வம்பளத்து இருந்தான்னா நேரம் கண்ணம் பழுத்திருக்கும்.
கோமதி, நேத்து ஏதோ தகராறு நடந்திருக்கும் போல. அரவிந்தனை போட்டு அப்படி அடிச்சிருக்கான். ஆனா அரவிந்தன் இல்ல, நான் பைக்ல இருந்து தான் விழுந்துட்டேன்னு சாதிக்கிறான். என் பேரன் அடிக்கிற அடியை பத்தி எனக்கு தெரியாதா? பைக்ல விழுந்த காயமும் அடி வாங்கின காயமும் எப்படி இருக்கும்னு சமாளிக்கிறானுங்க. என்னமோ நடந்திருக்கு.
சரின்னே முதல்ல இந்த காலேஜ் பிரச்சனையை பார்ப்போம். ஒன்று மாற்றி ஒன்று பிரச்சனையாக வந்துக்கிட்டே இருக்கு நம்ம வீட்டில். யாரு கண்ணு பட்டதோ. ஒரு தடவை குலசாமி கோயிலுக்கு போயிட்டு வரணும். என்ன இது உள்ள வைக்கவா இங்கே இறக்கி வைக்கவானே?
உள்ள கொண்டு போய் வச்சிரு.
ஆட்டும்னே.
என்ன என்ன
என்ன என்னாச்சு?
என்ன காலேஜுக்கு வர சொல்றாங்க.
உன்னை எதுக்கு இந்த வயசுல காலேஜுக்கு வர சொல்றாங்க?
என்ன என்ன இல்லனே, உங்க மாப்பிளைய.
அப்ப அதை அவங்கிட்ட போய் சொல்லு, என்கிட்ட வந்து சொல்ற?
என்னே முழுசா கேளுங்கண்ணே.
நீ ஒரு விஷயத்த சொல்ல வர்றத முதல்லயே முழுசா சொல்ல பழகு.
ஆ சரிங்கண்ணே. என்னே காலேஜ்ல இருந்து ஃபோன் போட்டாங்கண்ணே, உங்க மருமக பிள்ளை காலேஜ்ல ஏதோ கலாட்டா பண்ணிட்டானா, அதுக்கு வீட்ல இருந்து பெரிய ஆளுங்களை வர சொல்றாங்க.
இப்படி முழு விஷயத்தையும் முதல்லயே சொல்லி பழகு. ஆமா, என்ன பண்ணியிருக்கான் உன் அருமை புள்ள?
என்னே உங்க மருமக பிள்ளை தங்கமான பிள்ளைண்ணே, ஒன்றும் செஞ்சிருக்க மாட்டான்.
ஒன்னும் செய்யாமையா வீட்டுக்கு போன் போட்டு விடுறாங்க? சரி, அதான் கூப்பிட்டு விட்டுருக்காங்கல்ல, உன் மாப்பிள்ளைய கூட்டிட்டு போயிட்டு வா.
என்னே நான் எப்படின்னே போறது? அப்பா உங்களை கூட்டிட்டு போக சொல்றாரு.
நான் எதுக்கு? நான் அங்க போய் என்ன பண்ண போறேன்? என்ன ஏன் பிள்ளையா பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான்?
இல்லண்ணே, உங்க மாப்பிள்ளை கூட நீங்க போயிட்டு வருவீங்களாம்.
எது?
இல்லண்ணே இல்லண்ணே, நீங்க போயிட்டு வாங்கண்ணே, கூட உங்க மாப்பிள்ளைய கூட்டிட்டு போயிட்டு வாங்க.
அத உன் புருஷனை வந்து சொல்ல சொல்லு போ.
என்னே
ஏய் போ, அவனை வந்து கூப்பிட சொல்லு.
சரிங்கண்ணே.
வேற வேலை பொழப்பு இல்ல. புள்ளைய பார்த்தா ஒண்ணு கண்டுக்காம விடுறது, இல்லைன்னா தலை மேல தூக்கி வச்சு ஆடுறது.
ஏமாமா, இப்போ காலேஜுக்கு போகும்போது பணம் எதுவும் கொண்டு போகணுமோ?
பணம் என்னத்துக்கு?
இல்லை மாமா, எதுவும் ஃபைன் கட்ட சொன்னாங்கன்னா?
அப்படி எல்லாமா சொல்லுவாங்க. முதல்ல போய் என்ன ஏதுன்னு விசாரிங்க. அப்படி எல்லாம் பணம் கட்ட சொன்னா அப்புறம் பாத்துக்கலாம். அதான் என் மகன் வாரான்ல கூட பாத்துக்கிடுவான்.
ம், அவர் கூட வந்துட்டாலும்.
ஏங்க
ஆ வா, எங்க உங்க அண்ணனை?
நீங்க வந்து சொல்லணுமா?
என்ன சொல்லணுமா?
இந்த மாதிரி பிரச்சனை காலேஜில் இருந்து கூப்பிட்டுருக்காங்க, வாங்க மாப்பிள்ள நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வருவோம் அப்படின்னு நீங்க வந்து கூப்பிடணுமா?
என்னம்மா?
ஏப்பா வீட்டு மருமகன்லப்பா, போய் கூப்பிடு.
என்ன மாமா?
எப்பா உங்க ரெண்டு பேருக்கும் ஏற்கனவே ஆகாது. இப்ப இவ போய் கூப்பிட்டு அவன் வந்து நின்னு நீ ஏன் வந்தான்னு எதுவும் கேட்டக்கூடாதுல்ல, அதுக்காக அப்படி சொல்றானா என்னமோ. போ, நீ போய் ஒரு வார்த்தை கூப்பிடு போ. மாமா சொல்றேன்ல, போய் கூப்பிடு போ.
ஆனாலும் இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை பாத்துக்கோங்க.
எங்க வாங்க, எங்க அண்ணன்கிட்ட வந்து பேசுங்க. நேரம் ஆக ஆக எனக்கு பக்கு பக்குங்குது. என் பிள்ளை அங்க என்ன கதையில இருக்கானோ.
ஒரு கதையிலும் இருக்க மாட்டான், நல்லா தான் இருப்பான். நல்லா வளர்த்து வச்சிருக்கா பிள்ளைய. போறேன், போய் தொலைகிறேன்.
இந்தா பார்வதி, நீயும் பின்னாடியே போத்தா, அங்க போய் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு கிடக்க போறானுங்க.
வருஷம் பூரா இதே பொழப்பாத்தையும் கிடக்கு.
அண்ணாத்த, எனக்கு ஒரு 2 நாள் லீவு வேணும். 2 நாள் லீவ் வேணுமா? எதுக்குடா? கொடைக்கானல் போக போறேன். ஏன் அந்த ஊர் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? அண்ணாத்த, சம்மர் வெக்கேஷன். அது சரி, நீ இப்படி லீவு போட்டு போயிட்டா வீரா எப்படி ஒத்தையில எல்லா வேலையும் பார்ப்பான்? அண்ணாத்த, போக போறதே வீராவும் நானும் தான்.
அடே என்ன எதுக்குடா கோர்த்து விடுற?
நீ இல்லாம நான் மட்டும் எப்படி வீரா போவேன்? ரெண்டு பேரும் போயிட்டா கடையை யாரா பாக்குறது? அண்ணாத்த, கடைக்கு 2 நாள் லீவ் விட்டுட்டு பேசாம நீங்களும் சம்மர் வெக்கேஷன் கிளம்புங்க. ஒழுங்கு மரியாதையா போய் வேலையை பாரு போ. அப்ப லீவு போடா பாப்போம் போ.
ஆளு மண்டையும் பாரு, இவன் போறதுன்னா இவன் மட்டும் போக வேண்டியதுதானே, என்னையும் சேர்த்து கோர்த்து கோர்த்து விடுறான்.
ஏய் என்னடி,
கூப்பிடுங்க.
நான் பாட்டுக்கு வந்து நின்னுகிட்டு இருக்கேன், அவர் பாட்டுக்கு போறாருன்னா என்ன அர்த்தம்?
கூப்பிடுங்க.
மாப்பிள
என்ன
பேசுறதுக்கு தான் வந்திருக்கேன்.
பேசு பேசு, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, பேசு.
மாப்பிள உங்ககிட்ட தான் பேச வந்திருக்கேன்.
அங்கதானே நின்னேன், அப்ப பேசியிருக்க வேண்டியதானே?
மாப்பிள இங்க வாங்க மாப்பிள, பேசணும் உங்ககிட்ட.
என்னை வாங்கண்ணே.
என்ன என்ன பேசணும்?
காலேஜுக்கு போகணும்.
போயிட்டு வா.
இல்லை மாப்பிள, நம்ம ரெண்டு பேரும் போகணும்.
நான் காலேஜ் எல்லாம் படிச்சு முடிச்சிட்டேன்.
பள்ளைய நல்லா கடிக்காம ஒழுங்கா பேசுங்க எங்க அண்ணன்கிட்ட.
நான் ஒழுங்கா தன்னடி பேசுறேன், உங்க அண்ணன் ஒழுங்கா பதில் சொல்றானா பாத்தியா?
ஏய், என்கிட்ட பேசணும் தானே என்ன வர சொன்னேன்?
ஆமா மாப்பிள.
என்கிட்ட பேசுறதுன்னா நிக்கிறேன்ல, ஒழுங்கா பேசு. இல்ல உன் பொண்டாட்டி கிட்ட தான் பேசணும்னா கூட்டிட்டு போய் உன் வீட்டுல வச்சு பேசு.
சரிங்க மாப்பிள, அதான் காலேஜுக்கு போகணும்.
ஏய், இந்தா வந்த விஷயத்த ஒழுங்கா சொல்லு.
அதான் மாப்பிள, உங்க தங்கச்சி சொல்லியிருப்பாள்ல, குமார் காலேஜில் ஏதோ பிரச்சனை பண்ணிட்டானா.
குமார் யாரு?
என் பிள்ளை தான்.
இப்ப சொல்லு, கரெக்டா சொல்லு.
சொல்றியா போகவா?
அதான் மாப்பிள்ள, என் பிள்ளை குமார் காலேஜில் ஏதோ கலாட்டா பண்ணி பிரச்சனை ஆயிருச்சான். வீட்டில் இருந்து பெரிய ஆளுங்க வரணும்னு ஃபோன் போட்டிருக்காங்க.
கேட்கல, சரியா கேட்கல. என்னது?
மாப்பிள்ள, என் பிள்ளை குமார் காலேஜில் ஏதோ கலாட்டா பண்ணி பிரச்சனை ஆயிருச்சான். அங்கே காலேஜில் இருந்து ஃபோன் போட்டாங்க, வீட்டில் இருந்து பெரிய ஆளுங்க வரணும்னு. வாங்க நம்ம போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வருவோம்.
என்ன பிரச்சனை பண்ணானா உன் பிள்ளை?
அதான் தெரியல, நீங்கள் நேரில் வாங்கன்னு சொல்லிட்டாங்க.
சரி, வர சொன்னாங்கன்னா போயிட்டு வா.
இல்லை மாப்பிள்ள, அங்கே போய் எனக்கு ஒன்றும் சரியாக விவரம் தெரியாது. நீங்களும் வாங்க, சேர்ந்து போயிட்டு வருவோம்.
பிரச்சனை பண்ணியிருக்கிறது உன் பிள்ளை தானே?
என் பிள்ளை தான், என் பிள்ளை தான் மாப்பிள்ள. எனக்கு கூட துணைக்கு வாங்க. நீங்கள் வந்தால் எனக்கு கொஞ்சம் ஒத்தாசையாக இருக்கும். தயவு செஞ்சு வாங்க மாப்பிள்ள. வாங்க மாப்பிள்ள, போயிட்டு வருவோம்.
டேய் வீரா.
அண்ணே.
தங்கச்சி மாப்பிள்ளை கூட காலேஜ் வரைக்கும் போயிட்டு வரேன். வீட்டில் வந்து என்ன ஏதுன்னு கேட்டாங்கன்னா சொல்லிடு.
சரிங்கண்ணே. என்னடி உங்க அண்ணன் ஒன்றும் சொல்லாம போறான்?
அதான் வீரா கிட்ட சொல்லிட்டார்லங்க, காலேஜுக்கு போறேன் வீட்டில் வந்து கேட்டா சொல்லிருன்னு.
ஏண்டி உங்க அண்ணன் இவ்வளவு நேரம் என்னைய கரடியா கத்த வச்சான், அப்ப என்கிட்டயில சொல்லணும் வாங்க மாப்பிள்ள போவோம்னு.
எங்க அண்ணன் தான் போறாருலங்க, பின்னாடியே போங்கங்க.
நீ ஏற்கனவே விஷயம் என்னன்னு உங்க அண்ணன் கிட்ட சொல்லியிருக்கலடி, திரும்ப என்கிட்ட 10 தரம் கேட்கறான் பாரு. அன்னைக்கு உங்க அண்ணன் கிட்ட என்ன லட்சணமா பிள்ளைய வளர்த்து வச்சிருக்கேன்னு நான் ஒரு வார்த்தை கேட்டுட்டேனா, அதான் இன்னைக்கு நீ என்ன லட்சணமா பிள்ளைய வளர்த்து வச்சிருக்கேன்னு சொல்லாம 10 தரம் என்னை சொல்ல வச்சுட்டான்.
நீங்க அன்னைக்கு பேசின பேச்சுக்கு இன்னைக்கு எங்க அண்ணன் உங்ககிட்ட பேசுறதே பெருசு. போங்க பின்னாடி.
ஆஹா, இவன் என்னமோ எனக்கு ஒத்தாசைக்கு கூட வர்ற மாதிரியே தெரியல.
ஏய், உன் புருஷன் வர்றானா இல்ல நான் வேலையை பார்க்கவா?
எங்க போங்கங்க, எங்க அண்ணன் வண்டியை ஸ்டார்ட் பண்ணி உட்காந்துட்டாரு. போங்க போங்க.
போறேன், போய் தொலைறேன். ஊருக்குள்ள வேற பொண்ணே இல்லாத மாதிரி இவன் தங்கச்சியை போய் கட்டினேன் பாரு.
பிள்ளைங்களோட படிப்பெல்லாம் எப்படிப்பா போய்கிட்டு இருக்கு கருப்பசாமி?
லாஸ்டா வச்ச டெஸ்ட்ல எல்லாருமே பாஸ் ஆயிருக்காங்க sir.
Good good, very good very good.
இனி போக போக பாஸ் ஆன எல்லாரையுமே 60%க்கு மேலே எடுக்க வைக்கணும் sir.
Yes my boy, keep it up. Well done well done.
Thank you sir.
Kumar, என்னடா இப்படி வீட்டுக்கு போன் போட்டுட்டாங்க? எங்க அப்பா வந்தாருன்னா என்னை தோலை உரிச்சிருவாருடா. உங்க அப்பா வந்தா கூட பரவாயில்ல.
நானும் அதையே தான்டா நினைக்கிறேன். எங்க அப்பா வந்தாருன்னா என்னை தலைகீழ தொங்க விட்டுருவாரு. உங்க அப்பா வந்தா கூட பரவாயில்ல.
அது சரிதான், எங்க அப்பா உன்னைய திட்ட மாட்டாரு, உங்க அப்பா என்னைய திட்ட மாட்டாரு. அதனால உனக்கு அப்படி எனக்கு இப்படி. என்னடா இப்படி ஆயிப்போச்சு?
ஐயோ,
என்னடா?
சின்ன மாமா வர்றாருடா.
சித்தப்பா.
செத்தேன் நான் இன்னைக்கு.
வாங்க சார் வாங்க.
எங்க அப்பாவும் வந்திருக்காருடா. ம், வணக்கம் சார்.
வணக்கம் சார் வணக்கம்.
என்ன சார் ஃபோன் பண்ணியிருந்தீங்களா?
சார், என் பிள்ளை எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டான் சார்.
ஆமாப்பா, நான் ஒண்ணுமே பண்ணல.
என்ன சார், என்ன நடந்தது?
சார், காலேஜ்ல 25வது ஆண்டு விழா கொண்டாடுறதை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம் சார்.
சரி.
அதுல இந்தந்த ப்ரோக்ராம் நடத்தலாம், இந்தந்த ப்ரோக்ராம் நடத்த வேண்டாம்னு பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கும்போது பேச்சுவார்த்தை முத்தி தகராறு வந்து குமார் என் பையனை அடிச்சிட்டான்.
டாடி
சார் ஷட் அப், பேசிட்டு இருக்கேன்ல, இல்ல டிசி கொடுத்து அனுப்பவா?
டாடி
வெயிட் பண்ணு வருண், பொறுமையா இரு. நீ இன்னும் காலேஜ் மேனேஜ்மெண்ட்டை டேக் ஓவர் பண்ணல. பேசிட்டு இருக்கேன்ல, பொறுமையா இரு. சார், ஒரு ஃபங்க்ஷன் காலேஜ்ல நடத்துறோம் அப்படின்னா இந்த மாதிரி மேனேஜ்மெண்ட்டுக்கும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் தகராறு வர்றதுங்கிறது சகஜம்தான். அதுக்காக கை நீட்டுற அளவுக்கு உங்க வீட்டு பையன் நடந்திருக்க கூடாது.
டேய் அரவிந்தா, என்னடா சார் அப்படியே பிளேட்டை மாத்துறாரு? நீ இன்னொரு தடவை வாயை திறந்தேன்னா கொன்று வேண்டாம் உன்னை. குமார் பேசாம இருடா. ஆனாலும் நீ அடிக்கிற அளவுக்கெல்லாம் போயிருக்க கூடாது, கொஞ்சம் அமைதியா இரு.
இந்த மாசத்துல இருந்து என் பையன் வருண் இந்த காலேஜ் மேனேஜ்மெண்ட்டை டேக் ஓவர் பண்றதா இருக்காரு. இப்ப இவர் என் பையனை அடிச்ச விஷயம் வெளியே தெரிஞ்சா என் பையனோட மரியாதை என்ன ஆகுறது சார்? நீங்களே சொல்லுங்க.
சார் என் பையனா சார் அடிச்சுட்டாங்கிறீங்க?
இந்த பின்னாடி தான் நிக்கிறான், கேளுங்க அடிச்சானா இல்லையான்னு.
டேய் அடிச்சியாடா?
ஆமாப்பா, ஒரு கோவத்துல அடிச்சிட்டேன்ப்பா.
நீ வீட்டுக்கு வா, உனக்கு இருக்கு.
ஓகே சார், நீங்க வீட்டுக்கு போய் உங்க பையனை என்ன பண்ணுவீங்களோ அது உங்க பாடு. இப்ப நான் என்ன பண்ணணும் அதை மட்டும் சொல்லுங்க.
சார் நீங்க என்ன பண்ணலாம்னு இருக்கீங்க?
என் பையன் வருண் முத்துக்குமாருக்கு டிசி கொடுத்து காலேஜை விட்டு வெளியே அனுப்பிடலாம்னு சொல்றாரு.
சார் சார் அப்படியெல்லாம் பண்ணிடாதீங்க சார்.
பட் எனக்கும் அதுல விருப்பம் இல்லை. ஏன்னா நல்லா படிக்கிற பையன், 80% மார்க் வாங்கியிருக்கான். இப்போ தப்பு பண்ணது உங்க வீட்டு பையன். என் பையன் கிட்ட கேட்டா டிசி கொடுக்கலாம்னு சொல்றாரு. உங்க வீட்டு பையன் தப்பு பண்ணதுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாங்கிறத நீங்க சொல்லுங்க.
சார் டிசி கொடுத்தா என் பிள்ளை வாழ்க்கையே வீணா போயிடும் சார். வேற காலேஜில் போய் இப்போ சேர்க்கறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். கடைசி வருஷம் வேற. அப்புறம் ஏன் இந்த காலேஜில் டிசி கொடுத்தாங்க அப்படி இப்படின்னு கேட்பாங்க சார். ரொம்ப கஷ்டமா போகும்.
அதான் என்ன பண்ணலாம்னு நீங்களே சொல்லுங்க.
மாப்பிள்ளை பேசாம இருக்கீங்க, சொல்லுங்க மாப்பிள்ளை. டிசி எல்லாம் கொடுக்க வேண்டாம், அந்த ஒரு தடவை மன்னிச்சு விட்டுருங்கன்னு சொல்லுங்க மாப்பிள்ளை. சார் பையன் நல்லா படிக்கிற பையன், டிசி எல்லாம் கொடுக்க வேண்டாம் சார்.
சரி, அப்ப என்ன பண்ணலாம்?
காலேஜை விட்டு சஸ்பெண்ட் பண்ணிருங்க.
சஸ்பெண்ட் பண்ணவா?
சஸ்பெண்ட் பண்ணிருங்க சார். எக்ஸாம் எழுதுறதுக்கு மட்டும் கொஞ்சம் பர்மிஷன் கொடுங்க. சஸ்பெண்ட் பண்ணிட்டா என் பிள்ளை எப்படி காலேஜுக்கு வருவான், படிப்பான், அவனுக்கு எப்படி பாடம் புரியும், அப்புறம் எப்படி பரிச்சை மட்டும் எழுதுவான்? அதெல்லாம் மேனேஜ்மெண்ட் கிட்ட தகராறு பண்றதுக்கு முன்னாடி யோசிச்சிருந்திருக்கணும். சார் என் பிள்ளைய மன்னிச்சு விட்டுருங்க சார். ஏதோ சின்ன பையன் தெரியாம தப்பு பண்ணிட்டான், அதுக்காக டிசி கொடுக்கறது சஸ்பென்ஷன் வரைக்கும்ல போக வேண்டாம் சார்.
மன்னிச்சு விடுறதுங்கிறது முடியாத காரியம், நடக்காத காரியம். என்ன என் பிள்ளை ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாது. நாளைக்கு இந்த காலேஜோட சேர்மன் ஆக போறவன். என் பிள்ளைய அடிச்சது மட்டும் வெளியே தெரிஞ்சதுன்னா காலேஜ்ல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது என் பிள்ளைய மதிப்பாங்களா? அப்படி ஒருவேளை அடிச்சவனுக்கு நான் எந்த தண்டனையும் கொடுக்காம விட்டு வச்சிருந்தேன்னா நாளைக்கு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைனா கூட ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் என் பிள்ளை மேல கைய வைப்பான்.
அதனால மன்னிச்சு விடுறதுங்கிறது நடக்காத காரியம். அதே சமயத்துல என் பிள்ளை சொல்ற மாதிரி டிசி கொடுக்கறதுங்கிறதும் கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம்தான். இதனால அந்த பையனோட படிப்பே கெட்டு போயிடும். இன்னைக்கு ஏதோ ஆத்திரத்துல ஒரு தப்பு பண்ணிட்டான், அதனால அவன் வாழ்க்கையே ஸ்பாயில் ஆயிடக்கூடாது. அதனால ராவண சார் சொல்ற மாதிரி சஸ்பென்ஷன் தான் இதுக்கு ஒரே வழி. எக்ஸாம் மட்டும் வந்து எழுதிட்டு போறதுக்கு நான் பர்மிஷன் கொடுக்குறேன். என்ன வருண், உன்னை அடிச்சவனுக்கு காலேஜ் மேனேஜ்மெண்ட்ல பிரச்சனை பண்ணவனுக்கு தண்டனை கொடுத்த மாதிரியும் ஆச்சு, அதே சமயத்துல அந்த பையன் படிப்பையும் காப்பாத்தின மாதிரி ஆச்சு. என்ன என்ன சொல்ற?
Okay daddy.
Aravinda.
Sir.
நீயும் சேர்ந்து தான் பிரச்சனை பண்ணியிருக்க, ஆனா அடிச்சது அவன் தான். அதனால நீ நாளைக்கு காலேஜுக்கு வரும்போது உங்க அப்பாவை கூட்டிட்டு வா, உங்க அப்பா கிட்ட நான் பேசணும்.
Okay sir.
Sir, நான் எப்படி சார் படிப்பேன் காலேஜுக்கு வராம? அது என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு நீ தான்ப்பா முடிவு எடுக்கணும். அரவிந்தா, நீ நாளைக்கு வரும்போது உங்க அப்பாவை கூட்டிட்டு வந்துரு.
Okay sir.
உங்களுக்கு ரொம்ப நன்றி சார், ரெண்டு பக்கமும் பாதிப்பு வராத அளவுக்கு பிரச்சனையை தீர்த்து வச்சதுக்கு. சஸ்பென்ஷன் ஆர்டர் டைப் பண்ணி கொடுக்க சொல்றேன், கொஞ்சம் இருந்து வாங்கிட்டு போங்க சார்.
ம், thank you sir.
உங்க பிள்ளைய இருந்து கூட்டிட்டு போங்க சார்.
இந்த மனுஷனை கூட்டிட்டு வந்ததுக்கு நானே தனியாக வந்திருக்கலாம். இந்த ஆள் கையில காலில் விழுந்தாவது என் பிள்ளைய காப்பாற்றி இருந்திருப்பேன். சரி, அப்போ நாங்கள் வெளியே வெயிட் பண்ணுறோம்.
ஓகே சார், கூப்பிட்டதும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
ம், சரி, நாங்கள் வெளியே வெயிட் பண்ணுறோம்.
அரவிந்தா, நீ கிளாஸ்க்கு போ, நாளைக்கு மறக்காம உங்க அப்பாவை கூட்டிட்டு வந்துரு.
Okay sir.
Muthukumar, நீ காலேஜ் ஆபீஸ்ல வெயிட் பண்ணு, லெட்டர் டைப் பண்ணி தருவாங்க, வாங்கிட்டு கிளம்பு. சார். கிளம்பு. கருப்பசாமி. ம்
சார்.
ஏதோ என்னால முடிஞ்சது உங்க வீட்டுக்கு இந்த விஷயம் தெரியாத மாதிரி பிரச்சனையை மாத்திட்டேன்ப்பா. இப்ப நான் மாத்தி சொல்லலைன்னா காலேஜ் முழுக்க இதே பேச்சா பேசிக்கிட்டு இருப்பாங்க.
தெரியும் சார், ரொம்ப thanks sir.
சரிப்பா, நீ கிளாஸ்க்கு போ.
Okay sir, thank you sir. Daddy, this is not fair daddy.
எல்லாரும் இருந்தாங்கங்கிறதுக்காகவும் அந்த பொண்ணு கொஞ்சம் விவரம் இல்லாத பொண்ணுங்கிறதுக்காகவும் தான் எல்லாரையும் வச்சுக்கிட்டு உங்ககிட்ட எந்த கேள்வியும் கேட்காம இருந்தேன். முக்கியமா அந்த பையன் கருப்பசாமி எதுக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கானோ அதை நானே கெடுத்துடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் ஒன்னும் கேட்காம இருந்தேன். இப்ப சொல்லு, என்னமோ ஒரு பொருள் உன் கார்ல கடந்ததுன்னு சொல்றாங்க, மலர்விழியோட பொருள் என்னது அது? எப்படி உன் காருக்கு வந்தது?
டாடி, எல்லாரும் தான் அதையே கேட்குறாங்கன்னா நீங்களும் அதையே கேட்குறீங்க. எனக்கு தெரியாது டாடி.
உனக்கு தெரியாம உன் காருக்குள்ள அந்த பொண்ணோட பொருள் எப்படி வந்தது?
டாடி, எனக்கு சத்தியமா தெரியாது டாடி.
நான் உன்னை பெத்தவன் வருண், என்கிட்ட நீ எந்த பொய்யும் சொல்லி தப்பிக்க முடியாது. உனக்கு இன்னைக்கு நைட் வரைக்கும் டைம். நான் வீட்டுக்கு வந்ததும் உன்கிட்ட இதே கேள்வியை திரும்ப கேட்பேன். அப்போ நீ கரெக்டான பதில் எனக்கு கொடுக்கணும். இப்ப போ, நைட்டு எனக்கு பதில் சொல்லியே ஆகணும். போ.
டாடி.
எனக்கு எந்த விளக்கமும் தேவையில்லை, பதில் மட்டும்தான் வேணும். இப்ப நீ போ, நைட்டு எனக்கு ஆன்சர் பண்ணியே ஆகணும். போ.
என்னப்பா போனவங்கள இன்னும் காணோம்?
வருவாங்க வருவாங்க, பதறாம இரு. அதான் உங்க அண்ணன் போயிருக்கான்ல, பாத்துக்கிடுவான், பதறாம இரு.
ஆமா மாமா, உங்க பிள்ளை நல்லா பார்த்து கிழிச்சிட்டாரு.
என்னாச்சு மருமகனே?
என்னத்த சொல்ல, நான் மட்டும் போயிருந்தாலாவது ஏதோ அந்த சேர்மன் கையில காலில் விழுந்தாவது என் பிள்ளைய காப்பாத்தி இருந்திருப்பேன். உங்க மகனை கூட்டிட்டு போய் 7:30 துணைக்கு கூட்டிட்டு போன மாதிரி தான் ஆயிருச்சு. இந்த வாராரு என்னன்னு காலுங்க. எம்மா
ஐயா பாத்து பாத்து எந்திரியா.
ஏப்பா ராவணா, என்னப்பா என்னாச்சு? எதுக்குப்பா உன் மருமகனை போட்டு அடிக்கிற?
அதானே, நல்லா காலுங்க மாமா. நான் எதுக்கு என் மருமகனை அடிச்சேன்னு அவனுக்கு தெரியும்.
என்னதான்ப்பா ஆச்சு, நீயாவது சொல்லு.
மாமா, உங்க பேரன் காலேஜ் சேர்மன் பையனை கை நீட்டி அடிச்சிருக்கான். அதுக்கு அவங்க டிசி கொடுக்க போறேன்னு சொன்னாங்க. என்னைய விட்டுருந்தா நான் அவங்க காலில் கையில விழுந்தாவது டிசி எல்லாம் கொடுக்க வேண்டாம், மன்னிச்சு ஏத்துக்கங்கன்னு சொல்லி இருந்திருப்பேன். இவரை கூட்டிட்டு போய் இவர் கடைசியில சஸ்பெண்ட் பண்ண வச்சுட்டாரு.
சஸ்பெண்டா?
ஏன் ராவணா, மன்னிச்சு விட்டுற சொல்ல வேண்டியதானே, சின்ன பையன் தானே.
மன்னிச்சு விடுறதுக்கு அவங்க தயாரா இல்ல. டிசி கொடுக்குறோங்கிறதுல தான் உறுதியா இருந்தாங்க. அதை நான் சஸ்பென்ஷனா மாத்திட்டு வந்திருக்கேன், அவ்வளவுதான்.
சரி, எதுக்கு என் பேரன் அடிச்சிருக்கான் அவங்கள?
அந்த நிக்கிறான்ல, கேளுங்க.
ஐயா குமார், ராசுகுட்டி, எதுக்குயா போய் அடிச்சிருக்க?
சொல்லுடா, கேக்குறாருல உங்க ஐயா, சொல்லு.
சொல்லியா, எதுக்கு அடிச்ச?
அது ஐயா, 25வது ஆண்டு விழா கொண்டாடுறத பத்தி காலேஜ்ல அட்மின்ல பேசிக்கிட்டு இருந்தாங்க. நாங்களும் போய் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு இருந்தோம். அப்போ தகராறு ஆகி போச்சு.
அதுல என்னையா தகராறு ஆயிருச்சு?
ஆத்தா, அது உனக்கு சொன்னா புரியாதுதா. ஐயா, எங்க விருப்பத்துக்கு ப்ரோக்ராம் எல்லாம் பண்ணணும்னு சொன்னோம், அவங்க முடியாதுன்னாங்க. அப்படியே பேசி பேசி ஒருத்தருக்கு ஒருத்தர் வாய் தகராறா போய் நான் கோவம் வந்து பட்டுன்னு கை நீட்டிட்டேன். அதுக்கு மேனேஜ்மெண்ட்டை போய் கை நீட்டுவியா?
மாமா, இப்ப இவர் எதுக்கு என் பிள்ளைய அடிச்சாருன்னு கேளுங்க. ஏன் தாய் மாமா எனக்கு அடிக்கிறதுக்கு உரிமை இல்லையா? என் மருமகனே நல்ல வேலை வேலைக்கு சோத்த போட்டு பிள்ளைய தருதலையா சுத்த விடுறது. அதான் யாரோட நிலைமையும் புரியுறது இல்ல, அவங்களோட கவலையும் புரியுறது இல்ல. எதையும் ஒரு நிமிஷம் கூட முன்ன பின்ன யோசிக்காம போய் பட்டுன்னு கை நீட்டிட்டு வந்திருக்கான். இவனை சொல்லி ஒரு பிரயோஜனமும் இல்ல, பெத்தவங்களை சொல்லணும். ஏன் உங்க பிள்ளை பண்ணாத தப்பையா என் பிள்ளை பண்ணிட்டான்? என் பிள்ளை யார் முன்னாடியும் என்ன தலகுனிய வைக்கல. ஏன் உங்க பிள்ளை கருப்பேன், நீங்க தலகுனியற அளவுக்கு ஒண்ணுமே பண்ணலையாக்கும்? என் பிள்ளை நான் தலகுனியற அளவுக்கு எந்த வேலையும் பண்ணல. இன்னும் சொல்ல போனா நான் நெஞ்ச நிமித்தி காலரை தூக்கி விட்டு நடக்கிற அளவுக்கு தான் ஒரு வேலை பண்ணியிருக்கான். ஆனா அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லி புரிய வைக்கணுங்கிற அவசியம் எனக்கு இல்ல. உங்க சின்ன மகன் என் மகன் கழுத்துல தாலியை கட்டல? தாலியை கட்டினது என் மகன் தப்புன்னு தாலி கட்ட விட்டது உங்க பொண்ணு தப்பு தானே?
சரி சரி விடுங்க, முடிஞ்சு போனதை பத்தி பேச வேண்டாம். இப்ப என்ன செய்யலாம் அதை மட்டும் பேசுங்க. ஏப்பா ராவணா, இப்ப உன் மருமகனை சஸ்பென்ஷன் ஆர்டர் வாங்கி கூட்டிட்டு வந்திருக்க, இப்ப என்ன செய்ய போற? எதுக்கு அப்படி பண்ண?
எதுக்கு அப்படி பண்ணேன்னா அப்ப டிசி வாங்கிட்டு வந்துடவா?
படிப்பு கெட்டு போகும் இல்லையா? இப்ப சஸ்பென்ஷன்ல இருந்தாப்புல எப்படி படிப்பான்?
பரீட்சை மட்டும் போய் எழுதிட்டு வர்றதுக்கு பர்மிஷன் வாங்கியிருக்கு.
எப்படியா படிப்பான்? எப்படி பாடம் புரியும்?
அது அண்ணன் வரட்டும், மேற்கொண்டு அதை பத்தி என்ன செய்யறதுன்னு பேசுவோம்.
காலேஜுக்கு போயே இந்த அளவுக்கு பிரச்சனையை வளர்த்துட்டு வந்திருக்கான். இந்த வீட்டுல இருந்தா இவன் அப்புறம் என்னென்னலாம் செய்ய போறானோ?
இவனை வீட்டுல யார் சும்மா உட்கார வச்சிருக்க போறா? டேய், நாளைக்குல இருந்து காலையில 8 மணி ஆனா டான்னு கடையில வந்து நிக்கணும். எதுக்கு எதுக்கு என் பிள்ளை கடையில வந்து நிக்கணும்? ஏய், பின்னாடி போ, பின்னாடி போ. ஒழுங்கா பிள்ளைய வளர்க்க துப்பு இல்ல. காலேஜ்ல கூப்பிட்டு கண்டிக்கிற அளவுக்கு பிள்ளைய வளர்த்து வச்சுட்டு முகத்துக்கு நேரம் வந்து பேசுற. போ பின்னாடி. மாமா, உங்க பிள்ளைய கொஞ்சம் ஒழுங்கா பேச சொல்லுங்க. இங்க பார், நீ இந்த மாதிரி எல்லாம் எதுவும் பேசக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் காலேஜுக்கு போறதுக்கு முன்னாடி உன்னை வந்து கூப்பிட சொன்னேன். என்னை வந்து கூப்பிட்டு இந்த பிரச்சனைக்குள்ள என்னை இழுத்து விட்டுட்டேல, இனி நான் சொல்றதை மட்டும் தான் என் மருமக செய்யணும். என்னடா செய்வியா?
செய்வேன் மாமா.
நாளைக்கு காலையில 8 மணிக்கு டான்னு கடையில வந்து நிக்கணும். குளிச்சுட்டு வரணும்.
சரிங்க மாமா.
நைட்டு 10 மணிக்கு கடையை பூட்டுற வரைக்கும் கடையில தான் இருந்து வேலை பார்க்கணும்.
சரிங்க மாமா.
நைட்டு 10 மணில இருந்து காலையில 8 மணி வரைக்கும் நீ எப்ப தூங்குவியோ எப்ப படிப்பியோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. பரீட்சையில எப்பவும் போல 80% மேல மார்க் எடுத்து காட்டணும் எனக்கு.
சரிங்க மாமா.
இனிமேல் உனக்கு எப்படி ஊர் சுத்துறதுக்கு வம்பிழுக்கிறதுக்கு நேரம் இருக்குன்னு நானும் பாக்குறேன். ஏய்,
என்னே
8 மணிக்கு உன் பிள்ளை கடையில வந்து நிக்கலைன்னா உனக்கு தான் மொத அற விழும்.
அனுப்பி வச்சிடுறேனே, அனுப்பி வச்சிடுறேன்.
ம்.
யாத்தே, இடி இடிச்சு மழை பெஞ்சு ஓஞ்ச மாதிரி இருக்கு என் மருமகன் வந்துட்டு போனது.
டாடா.
எப்பா?
ஆ அப்பேன் நான் தான் அது. இப்பயாவது ஞாபகம் வருதா? உன் மாமன் சொல்றதுக்கெல்லாம் தலைய தலைய ஆட்டுற.
வேற என்னப்பா செய்யறது?
எனக்கு இந்த பிள்ளையான்னு வந்து சேர்ந்துருக்கு வாரு. அம்புட்டும் பூரா தருதலை, நான் பெத்தது பூரா தருதலை.
ஐயா ராசுகுட்டி, உன் மாமே உன்னை கடையில வச்சு வேலை சக்கையா புழிஞ்சு எடுத்துருவான். இது வரைக்கும் வேலை செய்யாம வளர்ந்த உடம்பு நாளையில இருந்து என்ன பாடுபட போகுதோ. பார்த்து பதமா நடந்துக்க. உன் மாமன் கிட்ட தினமும் அடி வாங்கி சாகாத, அப்படித்தான் சொல்லுவேன். என்னமோ நடந்திருக்கு, அதான் என் மகன் இப்படி பண்றான். எப்படியோ தட்டி தட்டி செதுக்கி சிலை ஆக்கிடுவான் பிள்ளைய.
ஐயா
ஏ போமா அங்கிட்டு.
ஐயா ராசுக்குட்டி,
என்னத்தா?
எதுக்குயா இப்படி தகராறெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க?
போத்தா நீ வேற.
இந்த காலத்து பிள்ளைங்க நம்ம சொல்றது எதையாவது காது கொடுத்து கேட்குதுகளான்னு பாரு. இவன் உருப்படாம தருதலையா தெரிஞ்சுக்கிட்டு இருந்தான். எப்படியோ என் மருமகன் பொறுப்பெடுத்துக்கிட்டாரு. அவர் பிள்ளைகளை வளர்த்த மாதிரியே இவனையும் வளர்த்து விட்டு ஆளாக்கிட்டா நல்லது.